Hi friends, welcome to at B F C three sixty. இது இப்போ பார்க்குறது வந்து அந்த முதல் வீடியோட கண்டினியூ தான். இங்கே பாருங்கள், சுறா வந்து பக்கத்தில் நிறைய கூடை இருந்தது,
அத போறா நிறைய இருக்குது. கூட கூடயா
பெரிய பெரிய கூடை நிறைய. இந்த மீன் நிறைய கூடை இருந்தது. என்ன மீனுன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக சுறா மீன் சொல்கிறோம்.
அது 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 புறா. அது
சுறா வந்து நிறைய வகையில் இருக்கு இல்லையா, அதனால் இது ஒரு சுறா, இரு வகையான சுறா. எறா பாருங்கள், எப்படி எவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள், சரியான சைஸு. ஆனால் நான் கேட்டேன் எவ்வளோ நான் கிலோன்னு சொன்னால் ஆயிரரூவான்னாரு.
இருக்குது. இது வேணா ட்ரை பண்ணலாம். இது வேணா வாங்கலாம்னு நினைக்கிறேன். எவ்வளோன்னு தெரியல, எவ்வளவு சொல்றாங்கன்னு தெரியல.
ஆயிரரூபா அந்த எறா, இது ஒரு கிலோ.
ரேட்டு
ஆனால் ஒரு கிலோக்கு எத்தனை நிற்கும்னா நாலு டு அஞ்சு தான் நிற்கும்.
எவ்வளோ ரேட் இது? கிலோ ஆயிரம் ரூபாய். கிலோ ஆயிரம் ரூபாய் நாலு இடம் நிற்கும்.
இங்கே பாருங்கள், அந்த கூடையை வச்சு அமுக்குறாரு இல்லையா, இது ஏன் அமுக்குறாருன்னா இந்த கூடைக்குள்ளே அந்த மீனை வைப்பாங்க.
அந்த கோடி உள்ள அமுக்கு
அந்த மீனை வைக்கும்போது அந்த கூடை ஃபுல்லாக பாதி கூடை வரைக்கும் மீன் இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அது பார்க்கும்போது நம்ம வாங்குறவங்க வந்து ஓ நிறைய மீன் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. அது வந்து வியாபார யுக்தி, அதை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது, ஏன்னா அது அவங்களோட தொழில் தர்மம். இது டைகர் ப்ரானு ஐஸாக போட்டு வச்சுருக்காங்க, எப்படி இருக்குது பாருங்கள். இது கடல் டைகர் ப்ரான் இப்படி தான் இருக்கும் பாருங்கள்.
அங்க போயிட்டு அந்த வீடு ஃபுல்லா இது ஃபுல்லா கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டு மீன் மார்க்கெட்
இது ஃபுல்லாக அவங்களோட மீன் மார்க்கெட்டு தான்,
அம்மாக்கெல்லாம் ஒரு மீன் இருக்காங்க.
ஃபுல்லாக இருக்கு பாருங்கள் மீன் மார்க்கெட்டு.
இது வந்து வஞ்சிரம் புள்ளிக்காவா
அந்த வஞ்சிரமும் அந்த குரூபரும் நல்லா இருந்துச்சு. வஞ்சிரம் வந்து நல்லா இருந்துச்சான்னு சொல்ல முடியாது, ஆனால் அந்த குரூபர் வந்து கலவா மீன் எப்படி இருக்கு பாருங்க. அந்த இது என்ன மீன், வெலை மீன் நினைக்கிறேன், எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது, பிங்காக இருக்குது பாருங்கள்.
மீன் எல்லாமே
இந்த மாதிரி தான் இருக்கணும் ஆக்சுவலாக மீனோட குவாலிட்டி. நல்ல மீன். அந்த அம்மா வந்து ரொம்ப வியாபாரம் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க, வாங்கப்பா நல்ல மீன் வாங்கப்பா அப்படின்னு.
வஞ்சிரம் எவ்வளவு பார்க்கலாம்.
ஆனால் அந்த வஞ்சிரத்தோட சேவலை காமிச்சாங்க. அந்த வஞ்சிரத்தோட சேவலை, வஞ்சிரம் எப்படியுமே வந்து நல்லா தான் இருக்கும், அது நாள் பட்டா கூட. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அது சேருன்னு சொன்னாங்க, ஆனால் அது சேரா என்னன்னு தெரியல.
சரி வந்து
நல்லாவும் இருக்கும், சம்திங் சம்டைம்ஸ் அது கெட்டு போன மீனும் கிடைக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் இருக்குது பாருங்கள். இந்த மீனில் என்னென்ன மீன் இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இந்த கலவா
இதில் வந்து வஞ்சிரம் மாதிரியே ஒரு மீன் இருக்கும், ஆனால் அது வஞ்சிரம் தான் சொல்லுவாங்க.
பாத்து பாத்து பாத்து
அது அரக்கோலா அந்த பக்கத்தில் இருக்கு பாருங்க மேலே. இந்த வஞ்சிரத்தோட பல்லு பாருங்கள், எவ்வளோ பெரிய பல்லு, வாவ் நல்லா இருக்குல்ல. இந்த குரூபர் பாருங்கள் எப்படி இருக்குது, கலவான்னு சொல்லுவோம், செம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
இது வந்து நம்ம விலாங்குன்னு சொல்லுவோம், ஈல்னு சொல்லுவாங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மீன் வந்து கடல் ஆறான்னு சொல்கிறாங்க.
ஆறாம்
இது உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்கிறாங்கன்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாருங்க மக்களே, ஆறாம் மீன் நம்ம
செம சைஸு. இது வந்து நம்ம ஊருக்குள்ள இருக்க குளத்துல இருக்கிற மீன் வந்து வேற மாதிரி இருக்கும் பொழுது, இது வந்து என்ன சைஸ் இருக்கு பாருங்க, எப்படி தூக்கி வைக்கிறேன் பாருங்க, ஏன் சைஸ் இருக்கு, சரியான சைஸு.
சைஸ்ல இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க.
ஆனால் இது எப்படி செய்வாங்கன்னு தெரியல.
மீன் இருக்கு பாருங்க.
ஆக்சுவலாக அதில் புட்டு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். குழம்பு வைக்க முடியுமா இல்லை எப்படி? பல்லு பாருங்க எப்படி இருக்குது. பல்லு பட்டு அவங்க சொன்னாங்க, பல்லு பட்டுச்சுன்னா எனக்கு வலிக்கும், கொஞ்சம் பார்த்துருந்துங்கன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க, அந்த மீன் அங்கே பார்த்தோம் இல்லையா, சின்ன சின்ன மீனா, இது வந்து அதோட பெரிய சுறா,
சுறா மீன் மக்களே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரியான சைஸு.
திருப்புங்க அண்ணா, பயங்கரமா இருக்கு.
அந்த வடியில் அந்த வாயை பாருங்க, எவ்வளோ பெரிய வாய் பாருங்க, சிரிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, சரியான சைஸு.
சிரிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க.
இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் தான் பண்ணுறாங்க, இங்கே இல்லை எக்ஸ்போர்ட் தான் பண்ணுறாங்க.
ஒரு புடி
நமக்கு வந்து மீன் அங்கே வாங்கலன்னு கிளம்பிட்டோம் அங்கேருந்து.
எல்லாம் எக்ஸ்போர்ட் தான். எக்ஸ்போர்ட்டுக்கு
எல்லாம் நல்லா பிஸியாகவே இருந்தாங்க. சரியான சைஸு, நல்ல ஒரு வியாபாரம் நடந்துட்டு தான் இருந்துச்சு.
சுறா
வாங்குறவங்கள விற்கிறவங்களும் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து மூவ் ஆகிட்டு நம்ம ஒரு அந்த கடல் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். கடலில் கேட்கிற இலைகளை கீழடியோ மானே, இந்த பாட்டு தான் எனக்கு இந்த இடத்துல ஞாபகம் வந்தது. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. அதை விட இன்னொரு பாட்டு ஒன்று இருக்கு,
இந்த வீடியோ நல்லா இருக்கும் நம்புறேன்.
நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே, வந்தாடுது தேடுது என்ன ஒய்யா அந்த மாதிரி தான் இருந்தது. பாட்டு பாட்டில் நல்லா பாட்டை பாடுறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இந்த இங்கே பார்க்கும்போது ஒரு ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக என்ஜாயாக இருந்தது. அமைதியாக, ஆனால் சலசலப்பு இருந்தது, அமைதியாக இருந்தது, செம்மையான ஒரு சீனரியாக இருந்தது. இந்த மாதிரி ஐஸை உடைக்கிறாரு பாருங்க அந்த தாத்தா பெரியவர்.
ஐஸ் கட்டி உடைக்கிறாங்க
இங்கே இங்கே வந்து ஐஸ் கட்டியை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இவங்க இந்த மீனவர்களுக்கு வந்து பதப்படுத்தி அனுப்புறதுக்கு இந்த ஐஸ் கட்டியை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
மேலே உடைக்கிறாங்க.
இது ஒரு ரேட்டு போட்டு விற்றுட்டு விற்று கொடுக்குறாங்க.
ஐஸ் கட்டி உடைச்சி அந்த மீனுக்கு மேலே போட்டு
இந்த மீன் கெட்டு போகக்கூடாது இல்லையா? இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இங்கேருந்து நம்ம மதுரைக்கு, சேலம் எல்லா இடத்துக்கும் போகுது.
இல்லை கட்டையிலேயே செஞ்சிருக்காங்க.
அதனால் கொஞ்சம் நல்லா பதப்படுத்துவாங்க.
போட்டு அடிக்கிறாங்க.
உடைக்கிறார் பாருங்க எப்படி. அந்த சுத்தி வந்து மரத்தால் இந்த சுத்தி சமட்டி கிடையாது, மரத்தாலான சுத்தி அது. அது மரத்தாலான சுத்தி உடைச்சா தான் அது ஒரு, ஏன்னா பெரிய பெரிய சுத்தி சமட்டியில் உடைச்சோன்னா அது சுத்தமாக சுக்குநூறாக போயிடும்.
தவிடுபடி
அது நம்ம தூக்கி உடைக்க முடியாது இல்லையா? அதனால்
இது எங்கே வாங்குவீங்களா?
அந்த இது வந்து டயரில் செஞ்ச ஒரு கூடை.
ஃபேக்டரிக்கா? எவ்வளோ வரும் அது ஒரு பாரு? முந்நூறு.
அது ஒரு கட்டி பார் வந்து முந்நூறுரூபாயா, அது முந்நூறுவான்னு சொன்னாங்க அந்த அக்கா. ஒரு பார் கட்டி வந்து முந்நூறுரூவா. இவங்க பாருங்க செத்துறது பாருங்க எப்படி செம்மையா இருக்குல்ல.
டம்மு.
நாங்கள் போய் எங்கள் பக்கத்துலலாம் அடித்து அவர் அடிக்கிறது அவ்வளோ ஸ்ப்ளிட் ஆகி எங்கள் மேலெலாம் தெரிச்சிருச்சு.
இங்க இருக்கிற ஃபேக்டரி ஐஸ் தான் தமிழ்நாடு ஃபுல்லா போகும்.
செமையாக இருக்குது பாருங்கள் ஐஸ் கட்டி. நம்மளை கூட போட்டு ஃப்ரீஸ் பண்ணிட்டு அனுப்பலாம் போல வெளிநாட்டுக்கு, வெளியூருக்குலாம்.
பெரிய சைஸ்ல போட்டு அடிக்கிறாரு பாருங்க.
எப்படி இருக்கு பாருங்களேன்.
டம்மால் டுமில்.
போட்டு அடி நல்லா வேலை செஞ்சாங்க எல்லோரும், அவங்கவுங்க வேலை வேலை செஞ்சாங்க.
ம், போலாமா?
அப்படியே அங்கே மூவ் ஆகிட்டு நம்ம பக்கத்து இருக்க மீன் மார்க்கெட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம்.
தெரியாது.
பக்கத்தில் போகிற வழியில ஒரு சின்ன அந்த மர படகு படகு நிறுத்துகிற இடம் இருந்துச்சு.
எல்லாம் இந்த மடை மடம் மட்டும் தான் மேயுது. அந்த
அந்த இடத்துல குட்டி குட்டி மீன் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. இங்கே மேய்து தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு.
சின்ன சின்ன மடம் குளத்துல
சின்ன ஒரு குளம் கம்மால கிடக்கு.
இந்த இடத்துல வந்து அந்த மடவை மீன் குட்டிங்க மேய்ஞ்சிட்டு இருந்தது.
எல்லாம் எப்படி கிடக்கு மேய்து பாருங்க.
குட்டி குட்டி மடவைங்க,
குட்டி மீன் தான் பொடி பொடி பொடியா கிடக்கு, சின்ன சின்ன மீன் தான்.
இங்க பாத்தியா கடல் கனெக்ஷன் தான் இது. இங்க அலையே இல்லை பாத்தியா?
நிறைய குட்டி குட்டி மீனுங்க மேய்ஞ்சிட்டு இருந்தது.
இங்கெல்லாம் கட்டியிருப்பாங்க எல்லாம்
ஆஹ்
எப்படி இருக்கு பாருங்க.
ஹார்பருக்காக வேண்டி அப்படியே உள்ள போட்டிருப்பாங்க.
ஆஹ்
அங்க பாருங்க மக்களே, உள்ள அங்க இருந்து லாங்ல வருது
அங்கே பாருங்க, தூரமாக இருந்து வருது பாருங்க போட்டு. அது வல்லம்னு சொல்கிறாங்க.
வெள்ளம் வருது பாருங்க, உள்ள அப்படியே வந்துட்டு இருக்கு.
போட் நம்ம வந்து படகு சொல்லுவோம். அந்த திரு இது நம்ம கன்னியாகுமரி மார்த்தாண்டம் அங்கே இருக்கிற வந்து இப்போ வீடியோ எடுக்கிறவன் வந்து மார்த்தாண்டக்காரன் தான்.
அது பேர் வல்லமா? வல்லம். நீங்க என்ன சொல்லுவீங்க? பெருசா இருக்கிறதுனால போட்டு.
அவன் பிஜு அவன் பேர்.
அது லாஞ்சர் இல்ல, அது அதுதான் லாஞ்சர்.
அவர் தான் வந்து கேமராமேன். அவர் வந்து சொல்லுவார், அது வல்லம் வல்லனே அப்படின்னாரு.
லாஞ்சர் வந்து அந்த பெரிய மிஷின் எல்லாம் வச்சு வருமா?
சரி ஓகே வல்லமோ போட்டோ, நாங்கள் சொல்கிறது போட்டு படகுன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம்.
போட்டுன்னு தான் சொல்லுவாங்க.
நிறைய பேர் வந்து இங்க ரெண்டு மீன் மார்க்கெட் இருக்கு. அதாவது காஷ்மீர்ல ரெண்டு இடம் இருக்கு. ஒரு இடம் வந்து மெயின்ல இருக்கும், இன்னொரு இடம் மெயின்ல ஒரு இடம் இருக்கும்.
இங்கே ரெண்டு மீன் மார்க்கெட் இருக்குது காசிமேட்டில். மெயினாக வர இடம் ஒன்று, அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தாண்டி வந்தோம்னா நம்ம வல்லம் சொன்னோம்ல, அது வந்து அது அந்த போட்டில் வந்து இறங்குற இடம்.
அங்க இருந்து கொஞ்சம் தூரம் கொஞ்சம் சின்ன சின்ன போட்டு வந்து வல்லம்
அது வந்து நம்ம முதல்ல பார்க்குறது வந்து இந்த மீ இந்த போட்டு, இந்த மோட்டர் போட்டு.
அந்த வல்லம்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து பிடிப்பாங்க. இங்க மார்க்கெட்டே தமிழ்நாடு நல்லா இருக்கும்.
இது வந்து வல்லம்.
இங்க வந்து பாருங்க. இப்பதான் நான் நான் இது வரைக்கும் வீடியோ சேனல் ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் அந்த மீன் கிட்ட போனது இல்லை, அந்த மீன் கிட்ட போனது இல்லை, அந்த மீன் மார்க்கெட் கிட்ட போனதே கிடையாது.
இது வரைக்கும் நாங்கள் அந்த மீன் மார்க்கெட்டுக்கு போனது கிடையாது, போனதில்லை. இப்போ தான் போ போயிருக்கோம்.
இப்பதான் வந்து போறேன். ஏன்னா இப்பதான் எனக்கு டைமே கிடைச்சது.
டைம் இப்போ தான் கிடச்சிது.
ரெண்டு வாட்டி நான் மேப்ல பார்த்தேன், ஒரு நாள்
இப்போ இங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லிட்டு இப்போ தான் நாங்கள் வந்தோம். இப்போ தான் டைம் கிடச்சிது நமக்கு.
திங்க் பண்ண வரைஞ்சேன். இப்பதான் தம்பி வந்து பிளான் பண்ணியிருக்கான், வாங்க எல்லாத்தையும் ஷூட் பண்ணி சுட்டு சுட்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கான்.
இப் இப்போ தான் தம்பி வந்து பிளான் பண்ணதுக்கு எல்லாத்தையும் ஷூட் பண்ணணும், எல்லாத்தையும் ஷூட் பண்ண பிளான் பண்ணேன். அதனால தான் வந்தோம்.
எல்லாத்தையும் சுட்டுருக்கோம்,
இன்னைக்கு சுடுறோம், எல்லாத்தையும் சுடுறோம், வாங்கிட்டு போய் சுடுறோம்.
எல்லாத்தையும் சொல்கிறோம் இன்றைக்கி, எல்லாத்தையும் சொல்கிறோன்னு சொல்லிட்டு
சுடுறோம்.
அதுதான் பிளானு.
நாங்கள் பிளான் பண்ணோம்.
வாங்க பாப்போம்.
அப்புறம் அங்கே வந்து மீன் க்ளீன் பண்ணுவாங்க, அங்கே அங்கே போனோம். பாருங்கள் எப்படி மீன் க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள்.
யூடியூப் சேனல்ல போடுவோங்க.
யூடியூப்பில் போடலாமான்னு கேட்டோம். போடு போடுப்பா போடியா யூடியூப்பில் போடியா அப்படின்னாங்க. அவங்க க்ளீன் பண்ணுறது வந்து வரிப்பாறை, வரிப்பாறைன்னு சொல்லுவாங்க, மஞ்சப்பாறைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லி எப்படி க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். பட்டு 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 பட்டுன்னு அந்த அந்த வாலில் செஞ்ச அந்த அருவாமனை தான் ஷார்ப்பாக இருக்கும், செமையாக இருக்கும். ஆல்ரெடி க்ளீன் பண்ணதை வந்து ஷோ பண்ணாங்க நமக்கு எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு. வாலை க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். ஆக்சுவலாக அது தோல் பாறை, அதாவது அது கட்டாப்பாறை, அது பெரிய கட்டாப்பாறை, எப்படியும் ஒரு அஞ்சு கிலோ மீன் வரும்.
கட்டாப்பாறை தோலை உரிச்சு வச்சுருக்காங்க, வாழை பண்றாங்க.
அது க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள்.
அது பேர் கட்டாப்பாறை.
இது பாறை தானே?
அவங்ககிட்ட பேச்சு கொடுத்துருக்கும் போது சொன்னாங்க, ஒரு ஒரு கிலோவுக்கு எவ்வளோ வாங்குவோன்னு கேட்டாங்க.
பாறை மீன் வெட்டுறாங்க பாருங்க.
கேட்டோம்.
பாத்தீங்க வீட்லயே வெட்டிக்கோங்க, எவ்வளவு அழகா வெட்டுறாங்க எங்களை திட்டக்கூடாது.
ஆனால் அவங்க வந்து சொல்லலையே, கொடுக்குறவங்க கொடுக்கட்டும்பா, நம்ம ஏற்கனவே வாடிக்கையாக வந்து க்ளீன் பண்ணுறவங்க தான், அதனால் அவங்க கொடுக்குறத நாங்கள் வாங்கிக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க.
இனிமே மீனை வாங்கிட்டு வந்து எனக்கு இந்த பெரிய மீன் எல்லாம் வாங்கிட்டு
வீட்டுல வெட்டிட்டா நான் எப்படி
இல்ல, இங்க இருந்து வாங்கிட்டு போவோம், சந்தையில வாங்கிட்டு போறேன்னு வைங்களேன், திட்டுறாங்க.
நல்லா அழகாக க்ளீன் பண்ணாங்க. இதை வந்து நம்ம கத்தியில் போட்டு வெட்டினோம்னா ம- மண்டை பாதி, வயிற்று பாதி, வால் பாதியாக போயிடும். கொஞ்சோண்டு தாங்க ஃப்ரெஷ் கிடைக்கும் நமக்கு.
பாருங்க எவ்வளவு அழகா கட் பண்றாங்க.
அரிவாள் மனையில் க்ளீன் பண்ணுறது வேறு, கத்தியில் வெட்டி க்ளீன் பண்ணுறது வேறு இல்லையா? நம்மளே கூட வீட்டில் எதுவும் தான் அந்த செவுள் பகுதியில் கொஞ்சோண்டு தான் போகும் நமக்கு. அந்த செவுள் பகுதி, இந்த வயிறு பகுதியில் இருக்கிற இதுதான் டேஸ்ட் வரும். இன்னொன்று என்ன, அதோட இதயம் கல்லீரல்லாம் நிறைய இருக்கும்.
ஓ, அப்படி குட்டி குட்டி பீஸா
பெரிய மீன்லாம் பார்த்தா நல்லா இருக்கும். அதெல்லாம் கூட குழம்புல போட்டு சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். இப்போலாம் அதெல்லாம் யாரும் சாப்பிட்றதில்ல, அப்படியே போட்டுடுறாங்க. வெறும் ஃப்ளஷ் மட்டும் கழிச்சு தலையை கூட நிறைய பேர் சாப்பிட்றதில்ல. எனக்குலாம் தலை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு தலை பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா தலையில தான் ஒரு மாதிரி டேஸ்ட்டு, சரியான டேஸ்ட் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தலை. கருவாடு காயுது பாருங்கள், வாழை மீன் கருவாடு. இப்போ தான் ஒரு பத்து நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கருவாடு போட்டு கருவாடை காய வச்சிருக்காங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
எவ்வளவு கிடக்குல காய் இன்னும் இப்பதான் போட்டிருக்காங்க அவ்வளோ.
இன்னும் காயணும், அது இன்னும் காஞ்சாதான்
ஆனால் இது ஒன்று மேலே ஒன்று போ போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறம் எடுத்து தனித்தனியாக எடுத்து பிரித்து வைப்பாங்க.
சின்ன சின்னதாக தான் இருக்குது கருவாடு. காஞ்ச பிறகு எல்லாம் தனித்தனியாக வந்து இப்பெல்லாம் ஒன்று ஒன்றா இருக்கு, ஒன்று மேலே ஒன்று இருக்குல்ல. காஞ்ச பிறகு
காஞ்ச பிறகு எல்லாம் தனித்தனியாக வந்துடும். அது எப்படி அழகாக காய வச்சிருக்காங்க இல்லையா?
கருவாட்டை
காக்கா ஒன்று கூட வரல பாருங்க. காக்கா வரல, ஒரு பூனை இல்லை, எதுவுமே இல்லை, தனியாக காயுது. காவல் யாரும் கிடையாது, வலைகள் எதுவும் போடல. பெரியவர், நம்ம பெரியவர் வந்து நண்டு எடுக்கிறார் பாருங்க.
உயிரோட இருக்கு.
பொட்டு நண்டு தான் ஆக்சுவலாக மேக்ஸிமம் இந்த பொட்டு நண்டு தான் வரும்.
உயிரோட இருக்கா?
இப்போ நிறைய நண்டு, நிறைய விதமான நண்டு வருது.
உயிரோடா செத்து போச்சு.
செம டேஸ்டாக இருக்கும்.
ஆ, உயிரோட தான் இருக்குது.
இந்த நண்டு எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ தான் வந்து பிரிச்சுட்டு இருக்காங்க. உயிர் உயிர் இருக்குது நண்டுங்க எல்லாமே உயிரோடு தான் இருந்துச்சு. செம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு வரதுக்குள்ளே எல்லாம் இறந்துரும் ஒரு மாதிரி இருக்கும். இது உயிரோடு தான் இருந்துச்சு மீன் இந்த நண்டுங்கெல்லாம்.
தாத்தா சூப்பரா உட்காந்துருக்காரு, அழகா நண்டு எடுக்கிறாரு. பொறுமையா எடுக்கிறாரு.
அதுக்கப்புறம் இந்த வலையிலேயே ஒரு பெரிய மட் கிராப் இருந்துச்சு.
அந்த வலையை பிடிச்சிடக்கூடாது. அதே சமயத்துல அந்த நண்டோட காலை உடஞ்சிடக்கூடாது.
சரியான மட் கிராப், செம பெருசு.
பார்த்து பார்த்து கரெக்டா பக்குவமா எடுக்கிறாரு பாருங்க.
எப்படி அது அவர் எடுக்கும்போது அந்த கால் உடையக்கூடாது, அந்த கொடுக்கு உடையக்கூடாது, எவ்வளோ பதமாக எடுக்கிறாரு பாருங்க.
உயிரோட இருக்கு, செம பெருசா இருக்கு. நண்டுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து மேக்சிமம் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
அதே சமயத்தில் அவரையும் கடிச்சிடக்கூடாது.
நல்லா இருக்கும். அது வந்து
அவ்வளோ பொறுமையாக எடுத்தார் அந்த பெரியவர் அந்த நண்டை.
நண்டு எல்லாம் சின்னதா இருக்கு. இப்போ நம்ம வந்து ரெண்டாவது மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இங்க தாத்தா அந்த மீன் பிடிக்கிறது
நண்டு பெரிய நண்டு பிடிச்சி பார்த்து பெரிய மார்க்கெட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் சின்ன மார்க்கெட்டுக்கு வந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க.
பார்க்கலாம். தாத்தா சூப்பரா கால் உடையாம அழகா எடுக்கிறாரு.
அது உடையக்கூடாது, எப்படி பதமாக எடுக்கிறாரு. ஆ, உயிரோட இருக்காது.
ஏன்னா உடஞ்சிச்சுன்னா யாரும் வாங்க மாட்டாங்க.
அது உடஞ்சிச்சுன்னா நமக்கு அது ரேட்டு போகாது இல்லையா? என்ன சொல்லுவாங்க, உடஞ்சிச்சு பாருங்க தம்பி பாருங்க எப்படி எடுக்கிறான் பாருங்க, எவ்வளோ எடுத்திருக்காங்க பாருங்க. ஆ மட் கிராப் இருக்கா பாருங்க, மட் கிராப் அந்த முட்டை இருக்கு பக்கத்துல பாருங்க, அது மட் கிராப்பு.
எல்லாமே வரும். அட் பிஎஃப்சி த்ரீ சிக்ஸ்டி, அதாவது Best fish.
தம்பி எடுத்து அவன் கொஞ்சம் மூஞ்சி காட்டி பேசுப்பா அப்படின்னா அவன் வந்து கொஞ்சம் வைக்கப்பட்டுட்டான், அதனால அவன் பேசல.
Thank you நண்பா, thank you நண்பா.
போய் அண்ணன் பக்கத்துல இருந்து எடுத்துட்டு இருந்தாரு. அதில் மீன் இருந்துச்சு, நண்டு இருந்துச்சு, பெரிய பெரிய மட் கிராப்பு, சின்ன மீன், சின்ன நண்டு எல்லாமே இருந்துச்சு.
இது எப்படி அது ஃபுல்லா கட்டிட்டு தான் எடுப்பீங்களா?
நல்லா க்ளீன் பண்ணாங்க.
தெரியும் அது என்ன
இந்த இடத்துலேருந்து இதுதான் ஸ்டார்டிங்கு. இப்போ நம்ம போவோம். அந்த போகும்போது பாருங்கள், அங்கே தான் ஏலம் எடுக்கிற இடமே இருக்குது. இது வந்து இவனை க்ளீன் பண்ணிட்டு இது இவங்களோட மார்க்கெட்னு நினைக்கிறேன், இவங்களோட கடை நினைக்கிறேன். இங்கேருந்து எல்லாத்தையும் ஒன்றா பிரித்து நின்று விற்றுட்டு இருந்தாங்க. பக்கத்தில் குட்டி குட்டி போட்டு பார்த்தீங்களா? நம்ம அங்கே முதல்ல பார்த்த முதல்ல மார்க்கெட்டில் பார்த்தது வந்து லான்ச்சர், இது வந்து போட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் மீன் மார்க்கெட், ஏலம் எடுக்கிற இடம். இங்கே வந்து எல்லாரும் ஏலம் விடுவாங்க. போட்டு வ வள்ளம் வந்துடும். வள்ளத்துலேருந்து அப்படியே இறக்கின உடனே அப்படியே அவங்க மீன் மீனவ சங்கத்தலைவி, நம்ம சங்கத்தலைவி அங்கங்கே ஒரு ஒரு சங்கத்தலைவி இருக்காங்க, அவங்க வந்து ஏலம் விடுவாங்க. கரெக்டாக அவங்க ஒரு இலையை நிர்ணயிச்சுட்டு இது கட்டுப்படி ஆகும்னா கட்டுப்படி ஆகும், இவங்களுக்கு இது கட்டுப்படி ஆகும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஒரு விலையை வச்சு விற்றுருவாங்க. அதை வந்து நம்ம சில்லறை வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு அடுத்து ஊருக்கு கொண்டு வருவாங்க. இங்கே வர மீன்கள் எல்லாமே செம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக உயிரோடவே இருந்தது. நண்டு, மீன், இறா எல்லாமே செம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி போகுது பாருங்கள். எல்லாம் ஒன்று ஒருத்தவங்க விற்றுட்டு இருக்காங்க. வா இப்போது வாய்ஸ் கேட்கும், நான் வந்து மியூட்டில் போட்டிருக்கேன், ஏன்னா நல்ல இறைச்சலாக இருந்தது, உங்களுக்கு கேட்கறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். எழுநூறு எழுநூறுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்ன என்ன எழுநூறுனா அந்த பக்கத்தில் வந்து இந்த மீனுங்க எழுநூறு, ஒவ்வொரு ரேட்டு. இப்போ இது இதெல்லாம் பாரு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு.
இங்க பாருங்க,
வேலை முடிஞ்சிருச்சு, மீன் எடுக்கிறாங்க. ஒரு கூட அந்த அண்ணன் கூட வந்து ரெண்டாயிரம் ரூபா போச்சு. இங்கே பாருங்க, இந்த இதில் அந்த நண்டு ப்ளூ ப்ளூ லெக் நண்டு செம்ம ரேட்டு. இது இங்கே எப்படி விற்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் நிஜமாவே நம்ம சர்வதேசத்தில் சந்தையில் ப்ளூ நண்டோட ரேட்டு வந்து நல்ல ரேட்டு தான். அந்த அந்த நண்டு உயிரோடு தான் இருக்குது. அது ஏன் அது பாருங்க உயிரோடு இருக்கு பாருங்க, பபுள் கொடுத்து பாருங்க, தெரியுதா? அது வந்து மொத்தமாகவே சேர்த்து எட்நூறுரூவா சொன்னாங்க.
உயிரோட இருக்கு பாருங்க உங்களே.
எல்லா மீனுமே உயிரோடு இருந்துச்சு. அதில் அந்த இந்த கட்டாப்பாறை, இது என்னது இந்த இது மீன் பாருங்க, நாக்கு. இல்லை போட்டில் வரும்போதே வாங்கி விலையை கேட்டு வாங்கிடுறாங்க, அப்படியும் கொடுக்குறாங்க தான். நம்ம சும்மா சொல்லக்கூடாது. போட்டில் வரும்போது நம்ம ஒரு ரேட்டு போட்டு அவங்க சொல்கிறாங்கன்னா போட்டில் வரும்போது நம்ம வாங்கிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக எனக்கு மீன் வேணும் கொடுங்கன்னு சொன்னால் அவங்க கொடுத்துட்றாங்க. அதை தாண்டி நம்ம கரை மேலே வந்துருச்சுன்னா சங்கத்தலைவர்கள் சொல்கிறது தான் ரேட்டு. நம்ம இந்த பதிவோட எண்டுக்கு வந்துட்டோம்.
அந்த கோடையில இருக்க வரிகிச்சான் மூணு வரிகிச்சான்
இந்த வீடியோவில் கொஞ்சம் ஒரு இந்த மார்க்கெட்டோட ஒரு பகுதியை தான் நம்ம கவர் பண்ணி சொல்லியிருக்கேன்.
மூணு வரிகிச்சான் பரவாயில்ல, தாராளமா வாங்கலாம்.
அடுத்த பகுதியில் மற்ற ஃபுல்லாகவே காமிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அட் பிஎஃப்சி த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆனா இது வந்து நல்லா இருக்கும், வறுக்கிறதுக்கு நல்லா இருக்காது. இந்த வரிகிச்சான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.
வேணா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க.
Continue பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு. உங்களோட சப்போர்ட்டும் நமக்கு தேவை. Thank you friends.